Hello friends, welcome back to our channel Pranesh mom blog. இன்றைக்கி இந்த ப்ளாகில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெலிவரிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வெயிட்டை எப்படி கம்மி பண்ணுறது, அதே மாதிரி ஸ்டொமக்கில் இருக்கிற அந்த ஃபேட்டெல்லாம் போகாமையே இருக்கும். டெலிவரிக்கு பின்னாடி கூட நம்ம வந்து கன்சீவாக இருக்கிற மாதிரியே வந்து வயிறு இருக்கும். அதெல்லாம் எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் என்ன ட்ரிங்க் ரெகுலராக எடுத்துகிட்டு ஒரு 20 kgs கம்மி பண்ணணும், அதை வந்து நான் அந்த வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். நான் வந்து டெலிவரி அப்போ 72 kgs இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 52 kgs அளவுக்கு நான் கம்மி பண்ணிட்டேன். இந்த ட்ரிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா வித்தின் ஒரு 10 டேஸ்லேயே உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். இந்த ட்ரிங்க் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ அதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. கண்டிப்பாக 15 நாள் நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வெயிட்டெல்லாம் குறையிறது உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயிட் லாஸ் மேஜிக் பவுடர் செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாம். அதுக்கு பின்னாடி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கலாம். கருஞ்சீரகம் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருஞ்சீரகம் நார்மலாக நம்ம பக்கத்தில் இருக்கிற எல்லா கடையிலையுமே கிடைக்கும். இந்த கருஞ்சீரகம், வெந்தயம், சீரகம், ஓமம் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்து அதோட பச்சை வாசனை எதுவுமே வராத அளவுக்கு நல்லா வறுத்து ஸ்டோர் பண்ணாதான், அரைச்சிட்டாதான் நம்மளால் வந்து அந்த ட்ரிங்கை குடிக்க முடியும். இதை வந்து ஒரு மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஒரு 10 நாளைக்கு குடிச்சிட்டு வாங்க. ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருந்ததுன்னா இன்னும் நிறைய செய்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த எல்லா பொருளையும் நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போது ஒரு டம்ளர் நல்லா சூடான தண்ணி எடுத்துக்கலாம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த நம்ம அரைச்சி வச்ச பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மார்னிங் வந்து வெறும் வயிற்றுல குடிக்கணும். அதே மாதிரி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் வந்து இதை குடிச்சிட்டு படுக்கணும். இப்படி ரெகுலராக ஒரு 15 நாள் நீங்கள் வந்து இதை தொடர்ந்து குடிச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த வயிற்றுல இருக்கிற தேவையில்லாத கொழுப்பும் வந்து போயிடும். ஸோ டெலிவரிக்கு முன்னாடி வயிறு எப்படி நல்லா ஃப்ளாட்டாக இருந்ததோ அதே மாதிரி ஆயிரும். அதே மாதிரி இந்த பவுடர் மிக்ஸ் பண்ண உடனே கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். நீங்கள் அதை ஃபில்டர் பண்ணக்கூடாது, அப்படியே தான் குடிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.